ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் வீடியோ போடுறேன். நம்ம நார்மலாக கிராஃப்ட் வீடியோ தான் லாங் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போ கொஞ்சமாக சேஞ்ச் பண்ணி ஆன்மீகம் சம்மந்தமாக நம்ம வந்து வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, இதே மாதிரி வீடியோஸ் வேணும்னா நமக்கு கமெண்ட்டில் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வீட்டில் எப்படி சாமி கும்பிட்றேன் அப்படின்னு இன்றைக்கி வீடியோவில் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். நான் ரெகுலராக காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு விளக்கு போடுவேன் அப்படின்னு என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. வெள்ளனை எந்திரிக்கிற சமயத்தில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுக்கிடுவேன். அப்படி முடியாத பட்சத்தில் பார்த்தீங்கன்னா 6 to 7 வந்து ஹோரை நேரம், அந்த நேரத்தை கணக்கு பண்ணி நான் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுக்கிடுவேன். நம்ம ரெகுலராக வீட்டில் விளக்கு போடுறதுனால பார்த்திங்கன்னா ஒரு positive எனர்ஜி வந்து வீட்டில் க்ரியேட் ஆகும். நமக்குள்ளேயும் ஒரு positive எனர்ஜி வந்து வரும். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு போட்டு சாமி கும்பிட்டா தான் நான் உனக்கு நல்லது செய்வேன் அப்படின்னு எந்த சாமியும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா வந்து நம்மளை வந்து படைச்சவங்க அவங்க, அவங்களுக்கு தெரியும் நம்மளுக்கு வந்து என்ன எப்போ செய்யணும் அப்படின்னு அவங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ரெகுலராக ஆனால் சாமி கும்பிட்டா நம்மளுக்கு வந்து நல்லது. முடியாத பட்சத்தில் என்ன செய்கிறது அப்படிங்கிற போது வந்து ஒன்று காலையில் விளக்கு போடுங்க, உங்களுக்கு முடியாத பட்சத்தில் நைட்டு வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்டுக்கோங்க. பொதுவாகவே poojai ரூமில் அந்த விளக்கு ஏற்றி வச்சு சாமி கும்பிட்டிங்கன்னா பார்க்குறதுக்கே அவ்வளோ தூரம் மங்களகரமாக இருக்கும். வீடு அப்படியே ஜம்முன்னு அந்த பத்தி அந்த சாம்பிராணியெல்லாம் போட்டாலே வந்து ஜம்முன்னு இருக்கும். அதே மாதிரி இதுதான் வந்து செய்யணும், ஒரு சாமிக்கு வந்து இவ்வளோ பூ போடணும் அவ்வளோ பூ போடணும் அப்படியெல்லாம் கிடையாது. உங்கள் மனசால் வந்து நல்லபடியாக positive எனர்ஜியோட ஒரு நல்ல மைண்ட் செட்டோட சாமி கும்பிட்டிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லது கிடைக்கும். எனக்கு இதே மாதிரி நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. ஆனால் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் வேல்மாறல் வந்து கண்டினியூஸாக படித்ததுனால நிறைய வந்து எனக்கு நிறைய விதத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதை வந்து இன்னொரு வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து விளக்கேற்றி சாமி கும்பிட்றதுனால எவ்வளோ நல்லது அப்படிங்கிறத மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க செய்கிறீங்க இல்லை அப்படின்னா வந்து உங்களோட ஹஸ்பண்டோட ஒர்க்குனால உங்களால் காலையில் வெள்ளன எந்திரிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் ஒன்றுமே மனசு வருத்தப்படாதீங்க. உங்களுக்கு முடிகிற பட்சத்தில் வந்து வெள்ளனை காலையில் விளக்கு போடுங்க, இல்லாட்டி ஈவினிங் விளக்கு போடுங்க. எந்த சமயத்தில் விளக்கேற்றி சாமி கும்பிட்றாலும் மனசு திருப்தியோட நிம்மதியாக நம்ம பிடிச்ச கடவுளை மனசில் நினச்சிக்கிட்டு எல்லாத்தையும் நீ பார்த்துக்கோ, உங்ககிட்டயே விட்டுட்டேன் அப்படின்னு மனசு திருப்தியோட நீங்கள் முழு மனசாக சாமி கும்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லதே கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து நேர்மறையான எண்ணங்கள் எப்பயுமே பாசிட்டிவாக யோசிங்க. இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ அப்படின்னு எந்த மாதிரியும் நெகட்டிவாக யோசிக்காதீங்க. எல்லாத்தையுமே வந்து கடவுள் பார்த்துக்கிடுவார். அவருக்கு நம்ம தேவைப்படுற நேரத்தில் வந்து தேவைப்படுற மாதிரி நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணி கொடுப்பாரு. பணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண கஷ்டம் எல்லாருக்குமே இருக்க தான் செய்யும். எனக்கும் இருக்குது, எல்லாருக்குமே பண கஷ்டம் இருக்க தான் செய்யும். ஆனால் அதை விட முக்கியம் வந்து நம்மளுக்கு வந்து உடம்பு பாதுகாப்பு, ஆரோக்கியம், இதுதான் நம்மளுக்கு வந்து முக்கியம். நம்ம உடம்பு நல்லா இருந்துச்சுன்னா அப்படின்னா நம்ம எப்போ வேணால் பணம் சம்பாதிச்சுக்கலாம். அந்த உடலால் ஆரோக்கியத்தையும் தேவைப்படுற சமயத்தில் வந்து ஒரு பாதுகாப்பையும் கொடுக்கறது வந்து கடவுள் வந்து நல்லபடியாக கொடுப்பாரு. அதே மாதிரி வந்து அமௌண்ட் வேணும் அப்படின்னு யோசித்தீங்கன்னா அதுக்குரிய வழிவகையை வந்து அவர் செஞ்சு கொடுப்பாரு கண்டிப்பாக. அதே மாதிரி கடவுள் வந்து செய்வார் அப்படின்னு மனசில் வந்து உங்களுக்கு வந்து எண்ணம் வேணும் எப்பயுமே. நீங்கள் இதே மாதிரி positive எனர்ஜியோடு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். நன்றி.